Hi, this is premier live. Comment வரும் இதில், லைவ் மாதிரி தான் உங்களுக்கு லைவ் சேட் எல்லாம் போயிட்டுருக்கோம். ஆனால் என்னால் வந்து படிக்க முடியாது. சும்மா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வீட்டு வேலை பார்க்கறது, கொஞ்சம் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு. கொஞ்சம் இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான். எல்லோர் வீட்லேயும் நீங்களும் தான் வேலை பார்ப்பீங்க. நீ என்னம்மா அதிசயமாக வீட்டில் வேலை பார்க்குறியான்னு கேட்காதீங்க. நான் வீட்லேயும் வேலை பார்த்துட்டு வெளியே ஆஃபீஸும் போகிறேன். ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணோம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இது யூடியூப் வந்து அடிஷ்னலாக வந்து ஓப்பன் பண்ணது. சின்ன சப்போர்ட்டு எனக்கு, எனக்கான ஒரு சின்ன சப்போர்ட் இதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் இது ஓப்பன் பண்ணியிருக்கேன் நான். எல்லோரும் தொடர்ந்து லைவ் வாங்க, லைவ் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப இல்லைங்க, ஒரு டென் மினிட்ஸ் வீடியோஸ் மட்டும்தான். வாங்க போகலாம். நீங்கள் இதில் வந்து கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா என்னால் படிக்க முடியாது. என் கமெண்ட்ஸை படிக்கலன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா, ஓகேவா? ஆ, சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ. கஷ்டம்னு பார்த்தா எல்லாமே கஷ்டம் வாழ்க்கையில். ஈஸியாக நினச்சா எல்லாமே ஈஸி. லைஃப் அதாங்களே. ஐயோ, அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையும் ஓடிட்டுருக்கு. கஷ்டம், இது எப்படி கடந்து போகும், இதில் எப்படிருந்து நம்ம மீண்டு வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சி ஒரு இடமா சோர்ந்து உக்காராம, பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களுக்காக வாழணும், அடுத்த கட்டத்துக்காக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமா யோசித்து யோசித்து பண்ணி இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் நம்மளாலும் சமுதாயத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன், போயிட்டுருக்கேன். எல்லாமே சொல்கிறேங்க. ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பார்த்துட்டு பண்ணுறேன். பிள்ளைங்க என்ன பெருசாக ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்க தெரியல. அவங்க பண்ணலன்னா பிரச்சனை இல்லை.
அவங்களுடைய வளர்ச்சியில் நம்மளோட பங்கு, பெற்றவங்களாக இருந்து நம்மளுடைய பங்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக அந்த கடமையை நான் கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக பண்ணுவேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதுக்காக ஓடிட்டுருக்கேன், அதுக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இது எல்லாரும் பண்ணுறது ஒரு, எப்படி சொல்கிறதுங்க, எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாமல் இருக்கிற விஷயங்கள்லாம் நிறைய என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து சந்திச்சுட்டு கடந்து அதிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருந்து கடந்து வந்துட்டு முடங்கிடாத ஒரு இடத்துல நான் கண்டிப்பாக முடங்கலை, வந்து மேலே வந்துட்டேன். நான் மேலே வந்துட்டு என்னோடய லைஃப்பை வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஒரு அடுத்தடுத்து ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியிலே என் வாழ்க்கையில் வந்து நான் முன்னேறிட்டே தான் இருக்கேங்க. முன்னேறிட்டே தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நான் போகிறேன் வாழ்க்கையில். எதுக்கு எதுக்குங்க இதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, எப்படியும் ஒரு ஆயிரம் பேரில் ரெண்டு பேர் கூட இந்த வார்த்தை பிடிச்சிடாதா அப்படின்றது தாங்க. ஏன் நம்ம வீட்டில் முடங்கி இருக்கணும், எதுக்கு யாருன்னா எதனா சொல்லிட்டாங்கன்னா வீட்டில் அப்படியே முடங்கி உட்காரணும் அப்படிலாம் யாருமே இருக்காதீங்க. சொல்கிறவங்க சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துலையே தாங்க இருப்பாங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையை பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம் பிள்ளைங்களே இல்லைன்னா கூடங்க எனக்கு யார் இருக்கிறா, நமக்கு என்ன இருக்குது, யாரும் எந்த சொந்த பந்தமும் இல்லை அப்படின்னு நினச்சா கூட, ஆனால் வாழணும்னு ஒரு ஆசை கண்டிப்பாக நமக்கு இருக்கும். நம்ம வாழணும் அப்படின்னும் போது நமக்கு இப்போ நமக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது, கை கால் நல்லா இருக்குது, நம்ம உழைக்கிறோம், ஓடுறோம், ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறோம். ஆனால் நமக்கு இதே ஒரு பத்து வருஷம் கழித்து இருபது வருஷம் கழித்து இதே ரத்த ஓட்டம் இதே சுறுசுறுப்பு நமக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதுக்கான ஒரு சின்ன சேவிங்ஸ் கூட, நான் சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து சேவிங்ஸ் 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 தான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக சேமிங்க, சேமிங்க நம்மளோட வாழ்க்கைக்கு பிற்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது நகையாக சேமித்தாலும் சரி, பணமாக சேமித்தாலும் சரி, இடம் வீடு வாசல் அந்த மாதிரி சேவிங்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல. அது யாரும் பண்ணாமலாம் இல்லை, எல்லாரும் பண்ணுறாங்க. ஆயிரரூபா சேமித்தாதான் சேமிப்பு, லட்ச ரூபாய் சேமித்தாதான் சேமிப்பு இல்லைங்க. பத்து ரூபா ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் எடுத்து வச்சுருந்தா கூட முப்பது நாளைக்கு அது முந்நூறுரூபா ஆகும். அந்த மாதிரி அது ஒரு வருஷம் கழிச்சிங்கன்னா அது வேறு ஒரு அமௌண்ட்டாக மாறும். அந்த மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு பாருங்கள், மூணு வருஷத்துக்கு பாருங்கள், டெய்லி பத்து ரூபா தான். அது ரொம்ப சின்னதாக தெரியும் நமக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட்டாக இருக்கும், ரெண்டாவது வருஷம் ஒரு அமௌண்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? சின்ன சேமிப்பை பற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. பாய். எனக்கு டைம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷம்னால வீடியோ போட முடியாது, அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, அதுலேயே முடிச்சுக்கிறேன். சரி, ஓகே, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். Bye bye, thank you.